So நேற்றுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்தீங்கன்னா நமக்கு மிக கனமழை, அதிக கனமழை ஒன்று ரெண்டு இடத்துல ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து லோ லையிங் ஏரியாஸ், அப்போ ஃபிளட் ப்ரோன் ஏரியாஸ் நிறைய ஏரியாஸ் இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் எப்பயுமே தண்ணி வரும். ஸோ அந்த மாதிரி ஏரியாஸ் இருக்கும். கண்டிப்பா பாதிப்பு இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா நான் அதுக்கான பாதிப்பு இருக்கு. பட் வரும் மணி நேரங்களும் நமக்கு இன்னும் நமக்கு கனமழை வந்து நமக்கு இருக்கும். அதற்கு பிறகு இன்று இரவு ஒரு நாளைக்கு மார்னிங்ல வந்து நமக்கு அந்த ஆமா அதே இடத்துலதான் இருக்கு. சண்டே நைட்டு நமக்கு சென்னைக்கு கிழக்கே வந்தது. ஸோ சென்னை சண்டே வந்ததுல இருந்து அதே இடத்துலயே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப மணி நேரமா வந்து நமக்கு அங்கேயே தான் இருக்கு. இப்போ புது மேகங்கள் வந்து திங்கட்கிழமையில இருந்து அந்த மையப்பகுதி வந்து எப்பயுமே நமக்கு கரையை கடக்காத வரைக்கும் நமக்கு அந்த ரிஸ்க் எப்ப எப்பயுமே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய புயல்களை நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். மையப்பகுதி வந்து கடல் பகுதியிலே இருக்கும்போது அது என்ன பண்ணணும்னா சுத்தி சுத்தி மேகக்கூட்டத்தை வந்து உருவாக்க வந்து ட்ரை பண்ணும். அந்த மாதிரியான ஒரு சூழல் மையப்பகுதி வந்து ரொம்ப நேரமா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பாத்தீங்கன்னா சென்னைக்கு ஈஸ்ட்லேயே தான் இருக்கு. ஆஹ் இன்னைக்கு மழையோடைய பா- தாக்கம் அதிகமா தான் இருக்கும். ஏன்னா மையப்பகுதி கிட்ட இருக்கு. அது நேற்றோட கொஞ்சம் வலுவடைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனா வந்து நமக்கு அந்த தாக்கம், கனமழையோட தாக்கம் வந்து கண்டிப்பா வந்து இருக்குன்ற அப்படின்னு மாதிரி. நமக்கு மாலை இரவு நேரங்கள்ல எப்பயுமே வடகிழக்கு பருவமழையில மாலை அல்லது இரவு நேரங்கள்ல தான் நமக்கு அதிகமா மழை பெய்யும். அந்த மழை மேகங்கள் அதிகமா தான் உ- உருவாகிற டைம் வந்து இந்த மாலை அல்லது இரவு நேரங்கள். ஸோ அந்த டைம்ல நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான ஒரு ரெயின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். செவன் டு எயிட் சென்டிமீட்டர்ஸ் நம்ம அப்பயே வந்து நைட் டைம்ல நம்ம அதிகமான நம்பர்ஸ் வந்து அதிகமா இருக்கும் எப்பயுமே. பகலை விட நமக்கு நைட் டைம் அதிகமான. இனிமேனா ஆஹ் கண்டிப்பா வந்து நமக்கு பூமி வெப்பமயமாதல்னால இனிமே இப்படிதான் இருக்க போகுது. புயல்கள் வந்து வேகமா வலுவடைறத பார்க்கலாம். ஸோ வலுவடைந்த புயல் வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றோட நிறைய மழை கொடுக்குற மாதிரி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான இதெல்லாமே ஒரு ஃபேக்டர்ஸ். அதெல்லாம் ஆய்வுகள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஆய்வு ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் புயல்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்டா ரேபிட் இன்டென்சிபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சீக்கிரமா வலுவடைகிற மாதிரியான ஒரு சூழல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு வெதர்மேன் திரு Ajithkumar அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர், வணக்கம்.
ஆக்சுவலா வந்து சென்னையோட வெதர் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு அஜித் அவர்கள் வந்து ரொம்ப துல்லியமா கணிப்பாரு அப்படிங்கிறது தான் இண்டஸ்ட்ரி டாக்கு. ஸோ அதனால வந்து பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து சொல்லுவீங்க அப்படிங்கிறது தான் எதிர்பார்க்குறோம்.
ம்ஹும்.
பட் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை லேசான ஒரு மழை இருந்தது. நேற்று காலையிலிருந்து இப்போ வரைக்குமே கனமழை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வரைக்கும் வந்து காலையில ரிப்போர்ட் படி பார்த்தோம் அப்படின்னா நுங்கம்பாக்கம்ல தான் அதிக சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு சென்டிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு கேள்விப்பட முடியுது. இப்போ பேஞ்சிட்டு இருக்கக்கூடிய மழை எது வரைக்கும் நீடிக்கும், எப்பொழுது நிற்கும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு. எப்படி இருக்கு இப்ப இருக்கக்கூடிய நிலவரங்கள்?
இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா Ditwah புயல் நம்ம வந்து நமக்கு அருகே வந்து வரும் அப்படின்னு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். வந்து முப்பதாம் தேதி நமக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு பயங்கரமான ரெயின்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுல வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் ஏன்னா அந்த புயலுடைய மையப்பகுதியில் இருந்த மேகக்கூட்டங்கள் வந்து விலகி வந்து ஆந்திரா மாநிலம் அந்த அந்த கோஸ்டுக்கு வந்து சென்றுச்சு. அதனால நம்ம எதிர்பார்த்த மழை வந்து ஞாயிற்றுக்கிழமை வரல. பட் அதுக்கு பதிலாக வந்து நமக்கு திங்கட்கிழமையில இருந்து நமக்கு இந்த புயலுடைய மையப்பகுதி வந்து சென்னைக்கு கிழக்கே தான் இருக்கு. ஸோ அது வந்து கிழக்கே வந்து ஒரு சண்டே ஈவினிங் வந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேலேயே அங்க இருக்கு. ஸோ அதனால அந்த ஒரு இதுல இருந்து அந்த எல்எல்சிசி நம்ம சொல்லுவோம், அந்த லோ லெவல் சர்க்குலேஷன் சென்டரை சுத்தி மேக கூட்டங்கள் புதுசா ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி அதுல இருந்து வர ரெயின்ஸ் தான் நம்ம நேத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். நல்ல மழை எண்ணூர் அந்த ஏரியாஸ்ல நல்ல மழை. வட சென்னை பகுதிகளில் நமக்கு நல்ல மழை பெஞ்சிருக்கு. நுங்கம்பாக்கம் இந்த இடத்துல நமக்கு ஒரு கனமழை, மிக கனமழை வந்து பதிவாயிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா மழை எந்த அளவுக்கு நீடிக்கும், எப்பொழுது நிற்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நாள் கிட்ட நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். ஒன்றரை நாளாவே நல்ல மழை, அதாவது வந்து இடைவிடாத மழை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆமா.
ஏன்னா மழையினுடைய ஸ்பீடு, தூறல் இதுதான் கம்மியாகுதே தவிர மழை டோட்டலா நிக்கல அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் தான் இப்போ இருக்கும்.
ம், ம். ம்.
எப்படி இருக்கு, எப்ப நிற்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம், ம், ம்.
எப்ப சார்?
ஸோ மழை எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு நாளை வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இன்றைய இரவு வந்து நமக்கு இந்த காற்றை தாழ்வு நிலை, இந்த காற்றை தாழ்வு நிலையே மாறிடுச்சு. அந்த புயல் Ditwah புயலுடைய ரெமனன்ட் பார்ட்ஸ் வந்து காற்றை தாழ்வு நிலையே மாறிடுச்சு. அது வந்து சென்னைக்கு தெற்கே வந்து நமக்கு கரைக்குள்ள அது வீக் ஆகி ஒரு ஈஸ்டர்லி வேவ் மாதிரி அதுக்குள்ள வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஸோ அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா நமக்கு நம் நாளைக்கு நைட்ல இருந்து நமக்கு மழை குறையிறது நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த புயலுடைய முழு தாக்கம் வந்து நமக்கு நாளை முதல் நமக்கு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே, இப்போ நாளைக்கு ஈவினிங்லேருந்து மழை குறைஞ்சிரும்னு சொல்லப்படுது, அப்படிதானே?
ஆமா, கண்டிப்பா. ஆமா, நாளைக்கு மார்னிங்ல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். ஈவினிங்கோட நமக்கு ஒரு கம்ப்ளீட் ஸ்டாப் அப்படின்னு மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே சார், இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மழை அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு இருக்கா இப்போ பெஞ்சிட்டு இருக்கக்கூடிய மழையில சென்னைக்கு அதனுடைய வட்டாரங்கள்ல?
ஸோ நேற்றுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்தீங்கன்னா நமக்கு மிக கனமழை, அதிக கனமழை ஒன்று ரெண்டு இடத்துல ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து லோ லையிங் ஏரியாஸ், அப்போ ஃபிளட் ப்ரோன் ஏரியாஸ் நிறைய ஏரியாஸ் இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் எப்பயுமே தண்ணி வரும். ஸோ அந்த மாதிரி ஏரியாஸ் இருக்கும். கண்டிப்பா பாதிப்பு இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா நான் அதுக்கான பாதிப்பு இருக்கு. பட் வரும் மணி நேரங்களும் நமக்கு இன்னும் நமக்கு கனமழை வந்து நமக்கு இருக்கும். அதற்கு பிறகு இன்று இரவு ஒரு நாளைக்கு மார்னிங்ல வந்து நமக்கு அந்த ரிலீஃப் இருக்கும். ஸோ அதுக்கான பாதிப்பு வந்து கண்டிப்பா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
ஓகே சார். சார், இப்போ புயலினுடைய காற்றழுத்த தாழ்வு மையம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? எந்த ஒரு ரேஞ்சில் வந்து கரையை கடக்கும் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் இருக்கா, இல்லை அதே இடத்துல நின்று விளையாடுது, ஒரு கிலோமீட்டர் தூரம் கூட நகரலை அப்படிங்கிற மாதிரி செய்தி வாயில அறிய முடியுது. இப்பவுமே அதனுடைய தாக்கம் அந்த அளவுக்கு தான் இருந்துகிட்டு இருக்கா சார்?
ஆமா, அதே இடத்துலதான் இருக்கு. சண்டே நைட்டு நமக்கு சென்னைக்கு கிழக்கே வந்தது. ஸோ சென்னை சண்டே வந்ததுல இருந்து அதே இடத்துலயே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப மணி நேரமா வந்து நமக்கு அங்கேயே தான் இருக்கு. அது ஏன் சண்டே ரெயின்ஸ் ஏன் கொடுக்கல அப்படின்னா, அந்த மையப்பகுதியில இருந்து மேகங்களும் விலகி போயிடுச்சு. ஸோ இப்போ புது மேகங்கள் வந்து திங்கட்கிழமையில இருந்து அந்த மையப்பகுதி வந்து எப்பயுமே நமக்கு கரையை கடக்காத வரைக்கும் நமக்கு அந்த ரிஸ்க் எப்ப எப்பயுமே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய புயல்களை நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். மையப்பகுதி வந்து கடல் பகுதியிலே இருக்கும்போது அது என்ன பண்ணணும்னா சுத்தி சுத்தி மேகக்கூட்டத்தை வந்து உருவாக்க வந்து ட்ரை பண்ணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் மையப்பகுதி வந்து ரொம்ப நேரமா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பாத்தீங்கன்னா சென்னைக்கு ஈஸ்ட்லேயே தான் இருக்கு. ஸோ அது இன்று இரவு அதுக்கப்புறம் தான் வந்து அது நல்லா வீக்கன் ஆகி கம்ப்ளீட்டா ஒரு வீக்கன் ஆகி வந்து உள்ள மூவ் ஆகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் பார்த்தோம்.
புயலை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரத்துல தான் கரையை கடக்குமா?
ஆஹ் புயலை பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்துல கரையை கடக்கிறதுக்கான கரையை கடக்கும் அப்படின்றத விட அது ஒரு வீக்கான இது, அந்த மையப்பகுதி வந்து கிராஸ் ஆகி போகும். ஸோ அதை வந்து நம்ம கரையை கடக்கும் டெக்னிக்கலி அப்படி சொல்ல முடியாது. பட் ஆனா ஆஹ் ஒரு மூவ்மெண்ட் அப்படின்ற மாதிரி, சின்ன ஒரு மூவ்மெண்ட் அப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அவ்வளவுதான்.
ஓகே சார், இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா அந்த கரையை கடப்பதற்கு முதல் நாள் இல்லை சில மணி நேரங்களுக்கு முன்னாடி மழையினுடைய அளவு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இப்போ நீங்க சொன்ன கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து நாளை காலையிலேருந்து கொஞ்சம் மழை படிப்படியா குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமா.
அப்ப இன்னைக்கு மழையினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்குமா?
ஆஹ் இன்னைக்கு மழையோடைய பா- தாக்கம் அதிகமா தான் இருக்கும். ஏன்னா மையப்பகுதி கிட்ட இருக்கு. அது நேற்றோட கொஞ்சம் வலுவடைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனா வந்து நமக்கு அந்த தாக்கம், கனமழையோட தாக்கம் வந்து கண்டிப்பா வந்து இருக்குன்ற அப்படின்னு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே, அது எந்த அளவுக்கு சார்? இப்போ மத்தியானத்தம் மத்தியானத்துலேருந்தா இல்லை மாலை நேரத்துலயா இரவு நேரத்துல எந்த அளவுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும் சார்?
ஆஹ் நமக்கு மாலை இரவு நேரங்கள்ல எப்பயுமே வடகிழக்கு பருவமழையில மாலை அல்லது இரவு நேரங்கள்ல தான் நமக்கு அதிகமா மழை பெய்யும். அந்த மழை மேகங்கள் அதிகமா தான் உ- உருவாகிற டைம் வந்து இந்த மாலை அல்லது இரவு நேரங்கள். ஸோ அந்த டைம்ல நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த மாதிரியான ஒரு ரெயின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். செவன் டு எயிட் சென்டிமீட்டர்ஸ் நம்ம அப்பயே வந்து நைட் டைம்ல நம்ம அதிகமான நம்பர்ஸ் வந்து அதிகமா இருக்கும் எப்பயுமே. பகலை விட நமக்கு நைட் டைம் அதிகமான நம்பர்ஸ்.
உங்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த வருஷத்தினுடைய மழையினுடைய அளவு? ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லப்போனால் தீபாவளி நேரத்தில் டெல்டா நேர இடங்கள்ல ரொம்ப அதிக மழை வந்து பொழிஞ்சுது. சென்னையில் அந்த டைம்ல வந்து மழையினுடைய அளவு ரொம்ப கம்மியாக இருந்தது. போன வாரம் வரைக்கும் டெல்டா அதனுடைய சுற்று வட்டாரங்கள்லாம் மழையினுடைய அளவு ரொம்ப அதிகமாக இருந்தது. சென்னையில் மழையே இல்லை. இப்போ பார்த்தோம் அப்படின்னா கடந்த இரண்டு நாட்களாக வந்து ரொம்ப அதிகமாக பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா.
கூ நினைச்ச அளவுக்கு ஒரு கூடிய அளவுக்கு மழை வந்து இந்த வருஷம் பொழிஞ்சிருச்சா இல்லை மழையினுடைய அளவு கம்மியா?
ஸோ டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு நல்ல மழை கிடைச்சிருக்கு. நவம்பர்ல அவங்களுக்கு நல்ல மழை கிடைச்சிருக்கு. ஸோ நமக்கு வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த வட தமிழக வடகடலோர மாவட்டங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு மழை குறைவுன்னு தான் சொல்லலாம். மழை வந்து நமக்கு நவம்பர் மாசம் நமக்கு ரொம்ப கம்மியா இருந்தது. அக்டோபர் மாசம் நமக்கு நல்ல மழை கிடைச்சிருக்கு. நவம்பர்ல இந்த புயல்ல இருந்து எதிர்பார்த்த பாதிப்பு வந்து கரெக்டா முப்பதாம் தேதி வரல. முப்பதாம் தேதி வந்து அந்த நம்பர்ஸ் வந்து நமக்கு ஆட் ஆகி வந்துட்டு இருக்கும். ஸோ அது வந்தது எல்லாமே டிசம்பரோட கணக்குக்குள்ள வந்துருச்சு. ஸோ அதனால நவம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கம்மியா தான் பெஞ்சிருக்கு. செ- சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வடகடலோர மாவட்டங்கள்ல கம்மியா பெஞ்சிருக்கு. தென் மாவட்டங்கள், அப்புறம் தென் உள் மாவட்டங்கள், ஸோ அந்த மாதிரியான ப- பல்வேறு மாவட்டங்களும் நமக்கு அஹ், ஒரு நார்மல் ரெயின்ஸ் வந்து நம்ம பார்த்திருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன். எல்லா இடத்துலயுமே நமக்கு ஒரு நார்மல் ரெயின்ஸ் இருக்கு. வடகடலோர மாவட்டம் மட்டும் நமக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் பார்த்துட்டு இருக்கோம்.
Okay sir. Sir, இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு எப்படி பார்த்தோம் அப்படின்னா, முன்னாடியெல்லாம் மழை காலம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஒரு மாசத்துலேயே மழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாலஞ்சு நாளாவது விடுமுறை வந்துடும்.
ம். ம்.
பட் இப்போ வந்து தொடர்ச்சியாக இரண்டு தினங்கள் விடுமுறை விடக்கூடிய அளவுக்கு மழை பெய்யுது.
ஆமா.
அப்போனா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் பெய்யக்கூடிய ஒரு மழை இரண்டு நாட்கள்லேயே பொழியக்கூடிய அளவுக்கு கிளைமேட் சுச்சுவேஷன் மாறி இருக்கா?
அதாவது நம்ம எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் ஈவெண்ட்ஸ் வந்து அதிகமா இருக்கு. அதாவது நம்ம என்ன சொல்றோம், கிளவுட் பஸ்ட் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால், அதிக கனமழைக்கான ஈவெண்ட்ஸ் வந்து வழக்கமா இருக்கிறது வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும் முன்னாடி. அப்ப இப்ப வந்து ரொம்ப காமனா நிறைய இடத்துல வந்து அதிக கனமழை இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப ஒரு ஷார்ட்டான டைம்ல ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்பெல்லு, ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து கண்டிப்பா வந்து கிளைமேட் சேஞ்சுக்கான ஒரு ரீசன் தான். ஆஹ் பூமி வெப்பமயமாவுதல், ஸோ அது மாதிரியான ரீசன்ஸ் வந்து இதுக்கு இருக்கு. ப- கண்டிப்பா வந்து அதற்கான ஒரு இது இருக்கு. நம்ம தென் தமிழக பகுதியில கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமா நம்ம அதே மாதிரி ஒரு ஈவெண்ட்ஸ் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். தூத்துக்குடியில ஒரு ஈவெண்ட் நடந்தது, காயல்பட்டினம்ல ஒரு ஃபிளட்டிங் நடந்தது, மயிலாடுதுறையில ஒன்று நடந்தது. ஸோ லாஸ்ட் இயர் ஃபெஞ்சல் புயல் எடுத்தீங்கன்னா விழுப்புரம்ல நடந்தது, கிருஷ்ணகிரியில நடந்தது. ஸோ அந்த மாதிரி அதிக கனமழை ஈவெண்ட்ஸ் வந்து நமக்கு அஹ், புயல் அந்த மாதிரி சைக்ளோன்ஸ் வரும்போது இருக்கலாம். பட் இந்த மாதிரி ஃப்ரீக்வன்சி ரொம்ப அதிகமான ஒரு ஃப்ரீக்வன்சில நம்ம அஹ், கடந்த சில வருஷமா நம்ம கொஞ்சம் அதிகமான ஃப்ரீக்வன்சில பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
Okay sir. Sir, இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இனிமே இப்படி தான் இருக்க போகுதா?
இனிமேனா ஆஹ், கண்டிப்பா வந்து நமக்கு பூமி வெப்பமயமாதல்னால இனிமே இப்படிதான் இருக்க போகுது. புயல்கள் வந்து வேகமா வலுவடைகிறத பார்க்கலாம். ஸோ வலுவடைந்த புயல் வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றோட நிறைய மழை கொடுக்குற மாதிரி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான இதெல்லாமே ஒரு ஃபேக்டர்ஸ் தான். அதெல்லாம் ஆய்வுகள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஆய்வு ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் புயல்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்டா ரேபிட் இன்டென்சிபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சீக்கிரமா வலுவடைகிற மாதிரியான ஒரு சூழல்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முன்னாடி நமக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. புயல் வரும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ வந்து இந்த கடல் கடல்ல இருந்து நமக்கு தரை அருகே வரும்போது, இந்த க- கடற்கரை ஒட்டி வரும்போது புயல்கள் வலு வலுவடைகிறது அதிகமா நம்ம பார்க்கிறோம். முன்னாடி எல்லாம் வந்து அது வலுவிழந்து போகும். எப்போ ஒரு கட கடற்கரை ஒட்டி வருதோ அப்போ வந்து அது வலுவிழந்து வலு இழக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து அது ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டா வந்து நமக்கு இந்த அதுக்கு ரீசன் வந்து குளோபல் வார்மிங் தான் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ இப்போ மழையினுடைய அளவு அதிகமாகுது, அதே நேரத்தில் கம்மியாகுது. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் சில மணி நேரங்களே நடக்குது இல்லை. ஒரே நேரத்தில் இரண்டு புயல்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா?
ம், ம்.
இல்லை இனி வரும் நாட்கள் அதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரே நேரத்தில் இரண்டு புயல்கள் வர்றதுனால மழையினுடைய அளவு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றது.
அஹ் ஒரே நேரங்கள்ல இரண்டு புயல் வந்தாலும் அது ஒரே இடத்த வந்து தாக்குற மாதிரியான இது கிடையாது. அது நம்ம பேசின்ல அந்த மாதிரி கிடையாது. நம்ம பே ஆஃப் பெங்கால், அரபிக்கடல் எடுத்தீங்கன்னா நமக்கு வந்து அது சின்ன பேசின். ஸோ அங்க வந்து ஒரே டைம்ல ரெண்டு புயல் இருக்குது. ஒண்ணு நிறைய டைம்ல நம்ம பார்த்திருக்கிறது வந்து அரேபியன் சீல ஒரு புயல் இருக்கும், பே ஆஃப் பெங்கால் ஒரு புயல் இருக்கும். ஸோ அது வந்து ரெண்டுமே ஒரே இடத்த வந்து தாக்காது. அது வந்து நம்ம அட்லாண்டிக், பசிபிக் அந்த மாதிரி அஹ், பெரிய கடல் பகுதிகளை தான் நம்ம பார்ப்போம். அ- அந்த மாதிரியான ஒரு சூழல்ல பட் பேக் டு பேக் ஒரே இடத்த தாக்குன இடத்தையே வந்து திரும்ப ஒரு இன்னொரு புயல் வந்து கிராஸ் ஆகுறது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்து அது வந்து இயற்கை தான், அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி முன்னாடி நடந்திருக்கு. நம்ம சென்னையை தாக்குச்சு ஒரு புயல் அப்படின்னா மீண்டும் ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு லேண்ட்ஃபால் வந்து சென்னையை கிட்டே அந்த மாதிரி வந்து ஆஹ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ அது வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது.
இப்ப இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் படி பார்த்தோம்னா இந்த மழை சென்னை அந்த அளவுக்கு டேஞ்சரஸ் ஜோனுக்குள்ள கொண்டு போகல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா, இல்ல எப்படி சார்? இன்னும் ஏதாவது இருக்கா?
இல்ல, நிறைய இடத்துல நமக்கு ஓரளவுக்கு வாட்டர் லாகிங், ஃபிளட்டிங்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த மழையோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. வட சென்னை பகுதியில கொஞ்சம் அதிகமான மழை ப- பார்த்தோம். சிட்டில சிட்டிலையும் நிறைய பிளேசஸ்ல எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸ் இருந்தது. அஹ் தென் சென்னை பகுதியில கொஞ்சம் கம்மி. தென் சென்னையில கொஞ்சம் ஃபிளட் ப்ரோன் ஏரியாஸ் கொஞ்சம் அதிகம் நினைக்கிறேன். ஸோ அங்க வந்து கொஞ்சம் குறைவு. பட் ஓரளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரி சொல்லலாம். நம்ம முப்பதாம் தேதி ஒரு மழை எதிர்பார்த்தோம். ஸோ அது வந்து இருந்ததுன்னா அதோடைய பாதிப்பு வந்து இன்னும் ஒரு பயங்கரமா அதிகமா இருந்திருக்கும். ஸோ அந்த மழையோட இது கொஞ்சம் பரவாயில்ல. இது வீக்கன் ஆகி அந்த பேண்ட்ஸ்ல இருந்து கொடுக்குற ரெயின்ஸ் அப்படின்னால ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு மாதிரி.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you sir, thank you, thank you.